நருட்டோ பார்த்துட்டு இருக்கார் சார். வா, டிவி ஆஃப் பண்ணிட்டு வா. காலையிலேருந்து டிவி ஓடுது, அந்த டிவிக்கு ரெஸ்டே கிடையாது. வா,
வரேன்.
ஏஞ்சி ஆஃப் பண்ணிட்டு
வந்துட்டேன். இது
வா. டிவி பார்த்துட்டு இருக்கான். இந்த அப்பதான் கூப்பிட்டேன். காலையில எந்திரிச்சோன்னே டிவி போட்டான். அந்த டிவி இன்னும் ஓடிட்டு இருக்கு, நிறுத்த மாட்டேங்கிறான். மணி 12:30 ஆக போதா? 12:30யா? ஏன் 12:30 ஆச்சு. வா வா, வந்து தூங்கு வா. இன்னும் கரெக்டாக 2 டேஸ் தான் இருக்குது ஸ்கூல் ஓப்பன் ஆக. விடுங்க விடுங்க அக்காம்மா, கிஷோர் பார்க்கட்டும். இல்லை, நான் 2 டேஸ் தான் இருக்குது ஸ்கூலுக்கு. அதை கரெக்டாக அவன் கொண்டு வந்தால் தான் கரெக்டாக அவன் தூங்குனாதான் ஸ்கூல் டைமில் கரெக்டாக தூங்கி எழுந்திருப்பான். இப்போ லேட்டாக தூங்குறாரு, லேட்டாக எழுந்திருக்காரு. அப்புறம் ஸ்கூல் டைமில் சீக்கிரமாக தூங்கினா தானே சீக்கிரமாக எழுந்திருக்க முடியும். அவன் எப்போ தூங்கினாலும் காலை ஸ்கூல் டைமுக்கு எழுந்திரிச்சு ஆகணும், வேறு வழி இல்லை. அது இப்போ இருந்து பழக்கப்படுத்தினாதான். எப்பா தம்பி வரியா? இப்போ நான் வரட்டுமாங்க? டே கிஷோரே வாங்க. முருகன் வாங்க, welcome, hi. Pondicherry வராங்களா? புரியல. பாண்டிச்சேரி வரீங்களான்னு கேட்குறீங்களா? பாண்டிச்சேரி வரீங்களான்னு கேட்குறீங்களா? ஹாய் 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 முருகன் வாங்க, welcome. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா முருகன்? ஓ, அப்போ சீக்கிரம் தூங்க வைங்க அக்கா. ஆமாம், ஃபஸ்ட்டு கிஷோர் சாப்பிட்டாச்சு. அவளாம் சாப்பிட்டா, சீக்கிரமாக சாப்பிட்டான். அவன் டிவி பார்த்துட்டு இருக்கான், நருட்டோ ஓடிக்கிட்டு இருக்கு, அதை பார்த்துட்டு இருக்கான். மேடம் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறீங்களா? சாப்பிட்டோம் சாப்பிட்டேன் முருகன். நான் சாப்பிட்டேன் முருகன். நீங்கள் சாப்பிட்டீங்களா முருகன்? நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். Okay Murugan, okay okay.
அஜுவா ஒரிஜினல் நேம் என்ன? அஜு அர்ஜுன் வச்சிருக்க உன் ஒரிஜினல் நேம் என்ன? அஜிதா ஒரிஜினல் நேம் என்னன்னு சொல்லு. பாண்டிச்சேரி வராங்கன்னா உங்களை வர சொல்கிறாங்க அக்காம்மா. அதுக்கு மீனிங் அதுதான் மீனிங். அதான் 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 வரீங்களான்னு கேட்குறாங்க. ஏன்டா அப்படி கொட்டுறோம்? பூரா தூங்க கொஞ்சம். டிவி ஃபேன் ஆஃப் பண்ணிடா, தூங்கு. காலைல இப்போ ஸ்கூலுக்கு எப்படி எந்திரிக்கிறது? நல்ல நாளைக்கு சனி, நாளைக்கு ஞாயிறு, நான் 2 டேஸ் தான் இருக்குது ஸ்கூலுக்கு ஓப்பனிங்க்கு.
ம்.
நல்லா தூங்கு படுத்து. பாசமுள்ள டேடி எங்கே அக்காம்மா? வருவார், எங்கன்னு தெரில, நான் காணோம். அப்பா அப்பா எங்கே?
நான் காலைல நீ என்னை சீக்கிரமா எழுப்பி விட்டுருமா. அப்போனா தான் நைட்டு எனக்கு சீக்கிரமா தூக்கம் வரும்.
அப்பா எங்கே இருந்தால் லைவுக்கு வர வேண்டும். வருவார். அப்பா வந்தாவே கிஃப்டோட தான் வருவார். என்னோட நேம் அலரா? அலரா அசாரா?
ஸ்பெல்லிங் என்னது?
AZAR.
அதார்மா.
அலர் தானே?
எங்க ஏ இசட் ஏ அதார்மா.
ஆ அலர். ஆ
அதார்மா.
என்னடா பேர், எனக்கு புரியலை.
AZA அலர் இல்லைம்மா, அசார்மா.
அசாரா?
ஆ.
அசாரா அலரடா? அசார்.
அலர்னா இது ALAR.
Murugan சொல்லுங்க முருகன். ஏழுமலை என்ன கண்ணாடிலாம் போட்டுட்டு இருக்கீங்க? ஏழுமலை யாருக்கு கண்ணாடி? உங்களுக்கா? உங்களுக்கா கண்ணாடி? என்னடா சொல்ற, புரியலையேடா. அசார் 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 என்னடா அது பேர் அசார்னா?
தெரியாதம்மா. நான் என்ன?